அன்பான மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சூப்பரான விஷயங்க. அதை போஸ்ட்டு நான் இதில் போஸ்ட் பண்ணலாமா வேணாமா அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியல. அதனால தான் நான் வந்து நான் வந்து இதை போஸ்ட் பண்ணலை. என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நேற்றுக்கு நம்ம சுவாமியோட பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க இல்லையா எல்லாருமே. ஃபேன்ஸ் எல்லாமே வந்து சுவாமிநாதன் அப்படிங்கிற ஒரு இன்ஸ்டா பேஜில் வந்து அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அனாதை ஆசிரமத்தில் போயிட்டு நிறைய அவங்க வந்து பண்ணியிருக்காங்க. நேற்று சுவாமியோட பர்த்டே அதுமா வந்து நோட்டு பேப்பர் வாங்கி கொடுக்குறது, சாப்பாடு வாங்கி கொடுக்குறது, ட்ரெஸ்ஸு வாங்கி கொடுக்குறது எல்லாமே வந்து சூப்பராக வந்து பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்து பண்ணியிருப்பாங்க போல். ஃபேன்ஸாக இருந்து நம்ம சுவாமியோட பர்த்டே அதுமா வந்து அவங்க பண்ணியிருக்காங்க அப்படின்னு தெரியும் போது எனக்கு ரொம்ப பயங்கர ஹாப்பியாக இருந்ததுங்க. ஸோ சூப்பரில் எவ்வளோ பெரிய விஷயம் பண்ணியிருக்காங்க. சும்மா ஃபேனாக இருந்தோம், பார்த்தோம், செலிப்ரேட் பண்ணோம், போனோம் அப்படின்னு இல்லாமல் அவரை ஒரு அவரோட பர்த்டே அன்னைக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணும்போது அவங்களுக்கு எவ்வளோ பெரிய விஷயம் அது. த அதாவது விஜய் சாரோட பர்த்டே அன்னைக்கெலாம் நிறைய விஜய் சாரை முன்னாடி படத்துல எல்லாம் ப நடிக்கும் போதெல்லாம் அவர் நிறைய இடத்துக்கு போவார். எனக்கு அவ்வ பயங்கரமாக சூப்பராக எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ விஜ் சுவாமியோட பர்த்டேவை இந்த மாதிரி ஃபேன்ஸு செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்த உடனே எனக்கு பயங்கர ஹாப்பி ஆயிடுச்சுங்க. அதை நான் போஸ்ட் பண்ணக்கூடாது தெரியல எனக்கு, அதனால தான் போஸ்ட்.